வணக்கம், நான் துரைசாமி விஜின், நுவரெலியா மாவட்டம் பூண்டுலியாவிலிருந்து பேசுகிறேன். நான் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் சர்வதேச போட்டி ஒன்றுக்காக, சர்வதேச மாஸ்டர் அத்லெட்டிக் மெய்வல்லுனர் போட்டிக்காக ஹைதராபாத் மண்ணுக்கு, இந்தியாவில் உள்ள ஹைதராபாத் மண்ணுக்கு Pan Asia International Athletic Games போயிட்டு நம்ம மலையக இலங்கை சார்பாகவும் மலையக மண்ணுக்காகவும் போட்டியிட்டு இரண்டு தங்கங்கள், இரண்டு வெள்ளி வெள்ளி பதக்கங்களூடாக நாலு பதக்கங்களை பெற்று வந்திருக்கிறேன். எனக்கு அரு அனுசரணை வழங்கின எனது அனுசரணையாளர்களுக்கும் எனது பயிற்சிப்பாளர்களுக்கும் நிச்சயமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெற்றுக்கொண்ட பதக்கங்கள் வந்து ஒன்று லாங் ஜம்ப், லாங் ஜம்பில் முதல் இடத்தையும், ஹேமர் த்ரோவில் முதலாம் இடத்தையும், சுற்றி எறிதல் போட்டியில் நீளம் பாய்தல் போட்டியில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தையும், அதே போல் பருதி வட்டம் வீசுறதில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தையும் பெற்று எமது நாட்டுக்கும் எமது மண்ணுக்கும் பெருமை தேடி தந்துள்ளேன். நன்றி இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எமது அனுசரணையாளர்களுக்கு. மீண்டும் இவ்வாறான போட்டி எங்களுக்கு நடக்க இருக்குது. அதுக்கு சிறந்த முறையில் அனுசரணையை பெற்றுத்தரும் பட்சத்தில் நம்ம மேலும் பல திறமையை வெளிக்காட்ட முடியும் அப்படின்ட்டு நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி. நமஸ்காரம்.